வணக்கம். இரண்டு மணி செய்திகளை வழங்குவது நான் ஸ்ரீராம். முதலில் இந்த நேரத்திற்கான தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிய பத்து மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. நீலகிரி, தேனி, நெல்லை உள்ளிட்ட மாவட்டங்களில் மழை பெய்யும் என வானிலை மையம் கணிப்பு. தமிழ்நாட்டில் நாளை முதல் கனமழைக்கு வாய்ப்பு இல்லை. சென்னையிலும் இனி மழை பெய்யாது என வானிலை ஆய்வு மையம் தகவல். சென்னை தையூர் பண்ணை வீட்டுக்குள் அத்துமீறி புகுந்த புகாரில் முன்னாள் சிறப்பு டிஜிபி ராஜேஷ் தாஸ் கைது. பிரிந்து சென்ற மனைவி பீலா அளித்த புகாரில் காவல்துறை நடவடிக்கை. ஆளுநரின் பிடிவாதத்திற்கு மருந்து இல்லை என சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி பேட்டி. அழைப்பிதழில் திருவள்ளுவர் காவி ஆடையில் இருந்தது குறித்து விமர்சனம்.
ஏற்கனவே காவி உடையை அணிவிச்சு சர்ச்சைகள் கிளம்பிச்சு. திருப்பி நீங்க காவி உடைன்னு சொன்னா என்னதான் பண்ண முடியும் அவரை? வாதத்துக்கு மருந்து, பிடிவாதத்துக்கு மருந்து கிடையாது.
திருவள்ளுவர் தினத்தை ஒட்டி மயிலாப்பூர் திருவள்ளுவர் கோயிலில் வழிபட்ட ஆளுநர் ஆர் என் ரவி திருவள்ளுவர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை. கோவை ராணுவ குடியிருப்பு பூங்காவில் விளையாடிய இரண்டு சிறுவர்கள் மின்சாரம் தாக்கி உயிரிழப்பு. தரையில் பதிக்கப்பட்டிருந்த மின்வயரிலிருந்து மின்சாரம் பாய்ந்தது. கோயம்புத்தூரில் பூங்காவில் மின்சாரம் தாக்கி இறந்த சிறுவர்களுக்கு உடற்கூராய்வு நிறைவு. உடல்கள் குடும்பத்தினரிடம் ஒப்படைப்பு. திருப்பூர் மாவட்டம் நாச்சிப்பாளையம் அருகே பேக்கரி உரிமையாளரை கழுத்தறுத்து கொல்ல முயற்சி. அசால்ட்டாக நடந்து வந்து கொலை முயற்சியில் ஈடுபட்ட இளைஞரை சுற்றி வளைத்த பொதுமக்கள். சேலம் மாவட்டம் சங்ககிரி அருகே இரண்டு குழந்தைகளுக்கு விஷம் கொடுத்து கொலை செய்துவிட்டு தாயும் தற்கொலை. குடும்ப தகராறால் விபரீத முடிவை எடுத்ததாக முதற்கட்ட தகவல். கடலூர் அருகே பழுதான இருசக்கர வாகனத்தை தண்டவாளத்தில் விட்டுவிட்டு ஓடியவர்கள். ரயில் என்ஜினில் சிக்கிய நிலையில் பெரும் விபத்து தவிர்ப்பு. குன்னூர் சிம்ஸ் பூங்காவில் களை கட்டும் பழ கண்காட்சி. நூற்று ஐம்பது வகையான பழங்களால் அலங்கரிக்கப்பட்ட உருவங்களை கண்டு மகிழும் சுற்றுலா பயணிகள்.
நீர்வரத்து அதிகரித்ததால் பழைய குற்றால அருவி ஐந்தருவியில் குளிப்பதற்கு மீண்டும் தடை. புலியருவி, சிற்றருவிகளில் குளிப்பதற்கு அனுமதி. பூத் வாரியாக வாக்குப்பதிவு விவரத்தை வெளியிட தேர்தல் ஆணையத்திற்கு உத்தரவிட முடியாது. உச்சநீதிமன்றம் திட்டவட்டம். திருப்பூரில் வாடகை பணம் கொடுக்காததால் முப்பது தையல் எந்திரங்களை எடுத்து விற்றதாக குற்றச்சாட்டு. பாஜக ஐடி விங் நிர்வாகி முருகேசன் கைது. பப்புவா நியூ கினியாவில் உள்ள கிராமம் ஒன்றில் நிலச்சரிவு. நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழப்பு. கேதார்நாத்தில் பயணிகளுடன் தரையிறங்கும் போது திண்டாடிய ஹெலிகாப்டர்.
सही है सही है सही है सही है। ओफो, हरे राम रे, एकदम दिल घबरा गया था बहन।
பத்திரமாக இறக்கப்பட்டதால் பெரும் விபத்து தவிர்ப்பு. திருச்செங்கோட்டில் இருசக்கர வாகனத்தில் போதையில் வேகமாக வந்து வழுக்கி விழுந்த சகோதரர்கள். தூக்கிவிட சென்ற ஊர்காவலர்கள் மீது தாக்குதல். ஐபிஎல் கிரிக்கெட் தொடரில் இறுதிப் போட்டிக்குள் நுழையப் போவது யார்? சென்னையில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியுடன் ராஜஸ்தான் ராயல்ஸ் இரண்டாவது குவாலிஃபயரில் இன்று பல பரீட்சை. கடலூர் அருகே பழுதான இருசக்கர வாகனத்தை தண்டவாளத்தில் விட்டுவிட்டு சிலர் ஓடிய நிலையில் ரயில் என்ஜினில் அது சிக்கியிருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் பிரேம் வழங்க கேட்கலாம். பிரேம், எதனால இப்படி ஒரு சம்பவம் நடந்தது? விவரத்தை தெரிவிப்படுத்தலாம்.
ஸ்ரீராம், கடலூர் அருகே தோப்புக்கொல்லை பகுதியில் ஆளில்லா ரயில்வே கேட் என்பது உள்ளது. இந்த ரயில்வே கிராசிங் பகுதியில் இரண்டு சக்கர வாகனத்தில் வந்த இரண்டு இளைஞர்கள் வாகனம் திடீரென தண்டவாளத்தின் மேலே பழுதாகி நின்றுள்ளது. அருகில் ரயில் வருவதை கவனித்த இளைஞர்கள் இரண்டு சக்கர வாகனத்தை தண்டவாளத்திலே போட்டுவிட்டு ஓடிவிட்டது ஓடிவிட்டனர். வேகமாக வந்த ரயில் இன்ஜின் கீழே இரண்டு சக்கர வாகனத்தின் கீழே சிக்கிய நிலையில் அதனைத் தொடர்ந்து சிறிது நேரம் ரயில் சாதுரியமாக ரயில்வே ரயில்வே ஓட்டுநர் அதை நிறுத்தியதால் பெரும் விபத்து என்பது தவிர்க்கப்பட்டிருக்கிறது. அப்போது அந்த கிராமத்தைச் சேர்ந்தவர்கள் ஒன்று கூடி அந்த ரயில் தண்டவாளத்திலும் ரயில் அடியிலும் சிக்கிய இருசக்கர வாகனத்தை எடுக்க முயற்சித்துள்ளனர். ஆனால் அதை மீட்டு மீட்க முடியாததால் அங்கிருக்கக்கூடிய கிராம மக்கள் உதவியுடன் ரயில் மீண்டும் பின்புறம் செல்ல வேண்டும் என கூறிய நிலையில் அவர்கள் மீண்டும் ரயிலை பின்புறம் தள்ளிய நிலையில் பின் அந்த இருசக்கர வாகனத்தை மீட்டு எடுத்தனர். இந்த ரயில் அதிவேகமாக வந்த ரயில் திடீரென ஓட்டுநர் சாதுர்த்தியமாக அந்த தண்டவாளத்தில் இருசக்கர வாகனம் கிடப்பதை அறிந்து அதனை உடனடியாக ரயிலை நிறுத்தியதால் பெரும் விபத்து என்பது தவிர்க்கப்பட்டது. இது குறித்து தற்போது முதுநகர் போலீசாரும் ரயில்வே போலீசார் விசாரணை என்பது மேற்கொண்டு வருகிறார்கள். ஸ்ரீராம்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி பிரேம். தேவக்கோட்டை அருகே சிறுவர்கள் ஓட்டி வந்த டூ வீலர்கள் மோதி விபத்து ஏற்பட்டிருக்கிறது. இதில் ஒரு சிறுவன் உயிரிழந்திருக்கிறார் என்ற தகவல் வெளியாக இருக்கிறது. விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் முத்துராமலிங்கம். முத்துராமலிங்கம், எதனால் இந்த விபத்து ஏற்பட்டது? விவரங்களை பதிவு பண்ணலாம்.
ஸ்ரீராம், சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை அருகே வண்ணான்வயல் கிராமத்தைச் சேர்ந்தவர் வந்து பாண்டி. இவரது மகன் வந்து தட்சிணாமூர்த்தி, வயது பதினேழு. இவர் வந்து பன்னெண்டாம் வகுப்பு படித்து முடித்துள்ளார். நிலையில இன்று வந்து காலையில வந்து சேரலப்பூர் கிராமத்தைச் சேர்ந்த ஒரு பத்தொன்பது வயது இளம்பெண்ணை அவர் சென்ற இரண்டாவது இருசக்கர வாகனத்துல வந்து கூட்டிக்கிட்டு சிறுவாச்சி செல்லும் சாலையில் செல்லும் பொழுது எதிரே வந்து வக்கனைக்கோட்டை கிராமத்தைச் சேர்ந்த கதிரேசன் மகன், அதாவது பதினைந்து வயது பையன் ஒருவர் வந்து எதிர்புறமா அவர் வண்டி இருசக்கர வாகனம் ஓட்டி வராரு. ஓட்டி வரும்போது இரு இரண்டு வாகனங்களும் நேருக்கு நேர் வந்து மோதி எதிர்பாராதான் மோதிக்கொள்ளுது. இதுல வந்து படுகாயமடைந்தவர்கள் வந்து உடனடியாக தேவகோட்டை அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்கு அனுமதிச்சாங்க. அனுமதிச்ச நிலையில வந்து அந்த மாணவன் வந்து தட்சிணாமூர்த்தி சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். மேலும் படுகாயமடைந்த அந்த பத்தொன்பது வயது இளம்பெண்ணும் மற்றும் பதினைந்து வயது பையனும் தனியார் மருத்துவமனையில தற்போது தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. விபத்து குறித்து சம்பவ ஆறாவயல் காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். ஸ்ரீராம்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி முத்துராமலிங்கம்.